அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள் கெஞ்சுவதில்லை பிறர்வால் அவர் கேட்டி நிற்கும் அஞ்சுவதில்லை நாட்டையும் மொழியையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை எனவே தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர்நின்றே என்ற பொன்மொழிகளுக்கு தமிழர் நிலத்தில் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுத்து வருகிற என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம் வணக்கத்திற்குரிய சொந்தங்களே அன்னியூர் பகுதியில் வாழ்கிற மதிப்புமிக்க தோழர்களே எதற்காக நாம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் எதற்காக மரியாதைக்குரிய அண்ணன் சிவா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எதையும் செய்யாத திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் தேனாலும் பாலாரும் ஓடுமா ஓடாது அதே கொசுவும் சாக்கடையும் தான் ஓடும் ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திராவிடம் அந்த திராவிடத்திற்கு சாவுமணி அடிக்க தமிழர் நிலத்தில் ஒரு தலைவன் கிளர்ந்தெழுந்து வருகிறான் அந்த வரலாற்று தலைவனை பார்த்து கேட்கிறார்கள் இது வன்னிய சகோதரர்கள் நிறைந்து வாழ்கிற பகுதி இந்த பகுதியில் சீமானுக்கு எப்படி வாக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள் மதிப்புமிக்க உறவுகளே வன்னிய சகோதர சமூக மக்களாக இருக்கட்டும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற ஆதி தமிழ் குடிகள் பறையர் சமூக சகோதர சொந்தங்களாக இருக்கட்டும் எந்த நிலத்தில் தமிழர் தலைவன் சீமான் வேட்பாளரை நிறுத்தினாலும் அந்த இடத்திலே சா பார்க்காமல் தமிழர் சீமானுக்கு தமிழகம் எங்கும் அள்ளித்தர வாக்குகளை அள்ளித்தர தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் தயாராகிவிட்டார்கள் சிந்தித்து பாருங்கள் அரை நூற்றாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தை அடைத்திருக்கிறது திராவிடம் ஆனால் தமிழ் தேசியம் என்ன சொல்கிறது சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறது தமிழ் தேசியம் என்ன சொல்கிறது அன்னை தமிழ் சமூகத்தின் மக்கள் மற்ற தேசிய இனங்களை போல சுதந்திரம் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்புகிறது ஆனால் என்ன பண்றான் அன்னியூர்ல இருக்கிறவன் அக்கா தங்கச்சி சித்தா சின்னம்மா பெரியம்மா மாமே மச்சான் எல்லாரையும் கொண்டு போய் பட்டியல அடைக்கிற மாதிரி மாட்ட அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்கான் நீ எப்பேற்பட்ட இனத்தின் மகன் நீ அன்னையூர் வாழ் அன்னையூரில் வாழ்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் மக்களே நீங்கள் எப்பேற்பட்ட மக்கள் ஓடுகிற காட்டாற்று நதிநீரை தடுத்து நிறுத்தி உலகத்திற்கே வேளாண்மை என்கிற பேராண்மையை கற்றுக் கொடுத்த பெருமாவீரன் ராஜராஜ சோழனின் பேரன் இல்லையா நீ நீ கேவலம் கெட்டு போய் கருணாநிதி மயன் சொல்றாங்கிறதுக்காக வேண்டி அன்னியூர் சிவாவுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக வேண்டி மாடுகளை அடைக்கிற தொழுவத்தை போல இருக்கிற பட்டியல அடைஞ்சு கிடக்கிற இது உன்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு இல்லையா சிந்திக்க வேணா நீ எதுக்கு உன கொண்டு போய் அடைக்கிறான் எத்தனை நாளைக்கு அடைச்சு வச்சிருப்பான் இவன் என்ன மாற்றத்தை உனக்கு கொடுத்துருவான் எதையும் தரமாட்டான் அஞ்சு நாளைக்கு ஒன்ன மங்களகரமா பாத்துக்குவான் தேர்தல் முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் உன் பக்கம் ஒருத்தனும் திரும்ப மாட்டான் ஆனால் உனக்கான உரிமைகளுக்காக இந்த நிலத்தில் ஒரு கட்சி பேசும் என்றால் அது என் உயிர் தலைவன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான் யோசிக்க நாட்டில் எல்லாம் பிரச்சனை நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன் எங்களுடைய விவசாய நிலங்களை எனர்ஜி கார்பரேஷன் என்கிற தனியார் பன்னாட்டு நிறுவனத்திற்கு கூறு போட்டு வித்தது கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் நாங்கள் இன்று எங்கள் விவசாயம் பொய்த்து போச்சு நஞ்சையும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சம் விளையாடிய சோழ நிலம் இன்று தரிசு காடாக மாறி இருக்கிறது அதற்கு காரணம் யார் இந்த கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அந்த ஸ்டாலினின் வேட்பாளர் அந்நியூர் சிவாவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தப் போகிறீர்களா இந்த மண்ணை சோலைவனமாக மாற்ற காத்திருக்கிற அண்ணன் சீமானின் மகளாக இருக்கிற உங்கள் அன்பு மகள் அபிநயாவுக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா யோசிச்சு பாருங்க வெக்கம் இல்லாம கையெழுத்து போட்டுட்டு தஞ்சாவூரினுடைய மக்கள் எங்களிடத்திலே இதே போல நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நின்றுகிட்டு வெக்கம் இல்லாம மன்னிப்பு கேட்டார் ஸ்டாலின் என்னன்னு சோழ நிலத்தை தஞ்சாவூர் பகுதியை நான் தெரியாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் இந்த முறை பள்ளி மாணிக்கத்துக்கு ஓட்டு போடுங்க நான் அந்த கையெழுத்து தெரியாம தெரியாமல் என்னை மன்னிச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க கோபாலபுரத்தினுடைய கோமான்களாக இருக்கிற அண்ணா அறிவாலயத்தை இருக்கிற ஏழை விவசாயிக்கு எழுதி வைப்பார் ஆனா சோழர்களின் நிலத்தை கூறுவோட்டு வித்து தமிழ் தேசிய இனத்திற்கு பச்சை துரோகத்தை செய்த கருணாநிதியின் வாரிசுக்கா அன்னியூர் சிவாவுக்கா உங்கள் வாக்கு அன்னை தமிழ் சமூகத்தின் மீட்சிக்காக தமிழர் நிலத்தில் கழகத்தை உருவாக்கி வருகிற சீமானின் தங்கையாக இருக்கிற தங்கை அபிநயாவுக்கா உங்கள் வாக்கு என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் சிந்திக்கிறோம் ஆனால் என்ன சொல்றான் தமிழ் சமூக மக்களை தான் சாதிய கூறுகளாக மாற்ற துடைக்கிறான் இருவேறு துருவங்களாக பறைய பறையர்களையும் படையாட்சிகளையும் தடுத்து நிறுத்தி தமிழர்களுடைய ஓர்மையை கெடுக்கிறது இந்த திராவிடம் இந்த திராவிடத்திற்கு வேட்டு வைப்பதற்காகவே தான் தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து நாம் தமிழர் என்று நிற்கிறோம் அதுலேயும் நான் யார் தெரியுமா உங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறவன் பிறப்பால் தெலுங்கன் நான் நீ நம்ப மாட்ட சத்தியமே நான் சொப்பேன் அபத்தம் சொப்பல அது நான் தெலுங்கோட போற்றுதலுக்கும் வாழ்கிற தமிழ் சொந்தங்களே பிறப்பால் தெலுங்கனாக இருக்கிற நான் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக தமிழ் தேசிய இனத்தின் மீட்சிக்காக என் உயிர் தலைவன் சீமானோடு களத்தில் நிற்கிறேன் என்றால் மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவானி கேட்ட ஸ்டாலின் பின்னாடி உனக்கு நிக்கிற ஸ்டாலின் எனவும் சின்ன ஸ்டாலின் எனவும் பெரியப்போன வெக்கம் அரைநூற்று ஆண்டு காலம் அன்னை தமிழ் நிலத்தை தரிசாக்கி இருக்கிறது திராவிடம் தெலுங்க நானே சீமானின் கரத்தை அண்ணன் சீமானின் கரத்தை பலப்படுத்த தங்கை அபிநயாவுக்காக களத்தில் நிற்கிறேன் என்றால் இந்த பகுதியிலே வாழ்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய பெருமைக்குரிய போர்க்குடிகளாக இருக்கிற வன்னியர்களும் பறையர் சமூக சகோதரர்களும் எங்கள் பிள்ளை அபிநயாவை வெற்றி பெற செய்வார்கள் செய்வார்கள் என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும் சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புறச்சித்தி பரவட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்க்குடி மீண்டும் கதிர்கையன் படை வெடிக்கும் காரிருள் நீக்கும் கீழ்வானம் சிவக்கும் கிழக்கு வெளுக்கும் கிளிநொச்சி எமதாகும் கிழக்காசிய பிராந்தியத்தில் அகண்டவரும் தமிழர் தேசம் பிறக்கும் தம்பியின் தம்பி சீமானின் படை அதற்கு உழைக்கும் உழைக்கும் அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை செயலாளர் ஐயா ஈஸ்வரன் அவர்கள்